கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிந்தனை துளிகள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே தியானத்திற்காக நாம் வேதத்திலிருந்து ஒரு சில பகுதிகளை நாம் வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலமோனுக்கு எழுதின நிருபத்திலிருந்து ஒரு சில காரியங்களை குறித்து நாம் இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு புஸ்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அதை முழுவதுமாக நாம் புரிந்து கொள்வதற்கு அதனுடைய பின்னணியை நாம் தெரிந்து கொள்வோமானால் அந்த புஸ்தகத்தினுடைய அந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய ரகசியங்களை, ஆவிக்குரிய சத்தியங்களை நாம் விளங்கிக் கொள்வதற்கு அது வசதியாக இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக நிருபங்களை வேதத்தில் எழுதியிருக்கிறார். அவர் எழுதின எல்லா நிருபங்களிலும் மிகச் சிறிய நிருபமாக இந்த பிலமோன் எழுதின நிருபம் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தை எழுதும் பொழுது அவர் சிறைச்சாலையிலிருந்து இந்த நிருபத்தை நமக்கு எழுதுகிறார். அநேக புஸ்தகங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையிலிருந்து எழுதியிருக்கிறார். அதே போலவே இந்த பிலமோன் எழுதின நிருபத்தையும் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியிலே சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது கொலோசை பட்டணத்தில் இருக்கக்கூடிய பிலமோன் அங்கே அந்த அந்த சபையை நடத்தி கொண்டு வருகிற அந்த பிலமோனுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். பொதுவாக அப்போஸ்தலனாகிய பவுல் ஒவ்வொரு நிருபத்தை எழுதும் பொழுது தன்னை கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாக அறிமுகம் செய்வார். ஆனால் இந்த புஸ்தகத்தில் விசேஷமாக அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை அப் அப்போஸ்தலன் என்று சொல்லாதபடிக்கு பவுல் என்று எழுதுகிறார். இந்த பிலமோன் எழுதின நிருபம் கொலோசை பட்டணத்தில் இருக்கக்கூடிய அந்த பிலமோனுக்கு எழு எழுதப்பட்டது. அன்றைய நாட்களிலே துருக்கிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பட்டணம் தான் இந்த கொலோசை பட்டணம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசை பட்டணத்திற்கு சென்றதாக நம் வேதத்தில் எங்கேயும் நாம் வாசிக்க முடிய வாசிக்கவில்லை. ஆனால் இந்த பிலமோன் அப்போஸ்தலனாகிய பவுலாலே சந்திக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு தேவ மனுஷன். இந்த பிலமோன் ரோமாபுரியில மிகவும் வசதியாய் வாழ்ந்து வந்த ஒரு தேவ மனுஷன். அன்றைய நாட்களிலே ரோமர்கள் அடிமைகளை தங்களுக்கு வைத்துக் கொள்வதிலே அவர்கள் எல்லாரும் அவருடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த பிலமோனுக்கு கூட நிறைய அடிமைகள் இருந்தார்கள். அந்த அடிமைகளை ஒனேசுமி என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை இந்த பிலமோனுக்கு இருந்ததாக நம் வேதத்தில் இங்கே நாம் வாசிக்கிறோம். அந்த பிலமோன் ஒரு கட்டத்தில் அந்த ஒநேசிமு ஒரு கட்டத்தில் பிலமோனை விட்டு ஓடி போகிறார். பிலமோனிடத்திலிருந்து ஒரு சில பொருட்களை திருடி கொண்டு ஓடி போகிறார். ரோமாபுரிக்கு அவர் ஓடி போகிறார். அங்கே வந்து பவுலை வந்து அவர் அங்கே சந்திக்கிறார். அவருடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது. ஒநேசிமு ஒரு அடிமை. ஒரு அடிமைக்கு எந்த ஒரு சுயாதீனமும் அங்கே கிடையாது. அவர்கள் நினைத்ததை செய்வதற்கு அங்கே முடியாது. எஜமான் தன் எஜமான் என்ன சொல்லுகிறாரோ, எஜமான் எந்த காரியத்தை அவருக்கு கட்டளையிடுகிறாரோ அதை மட்டுமே செய்யக்கூடியது அன்றைய நாட்களிலே அடிமைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பு. ஒருவேளை அடிமை அந்த எஜமானை விட்டு ஓடி போவானால் அந்த எஜமான் அந்த அடிமையை கொல்வதற்கு கூட அன்றைய நாட்களிலே சட்டம் இருந்தது. இந்த ஒநேசிமு அப்போஸ்தலனாகிய பவுலை சந்திக்கும்படியாக பவுலை பிலமோனை விட்டு ஓடி ஓடி போகிறார். அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலை சந்திக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராக அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாற்றம் பெறுகிறது. அங்கே சில காலம் அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட உடன் வேலையாட்களாக அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட நெருங்கி இருக்கக்கூடிய காரியங்களை நாம் இங்கே வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபங்களிலே நாம் இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவனுடைய உன்னத பண்புகளை கொண்டு கொண்டிருப்பதாக நாம் இங்கே பார்க்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தை எந்த நோக்கத்தோடு கூட எழுதுகிறார்? பிலமோனுக்கு எதுக்காக இந்த லெட்டரை எழுதுகிறார்? இந்த ஒநேசிமை பிலமோனிடத்துல என்ன செய்யணும்? திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும். ஒருவேளை ஒநேசிமு அப்போஸ்தலனாகிய பவுலிடத்துல ரட்சிக்கப்பட்டதுக்கு பின்பதாக தன்னுடைய வாழ்க்கை இப்படி இருந்தது, நான் இங்கிருந்து வந்து வந்து சேர்ந்தேன், இப்படியாக நான் பழைய காரியங்களை குறித்து பவுலிடத்துல சொல்லியிருக்கக்கூடும். அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்கு ஒரு உதவியாள் தேவைப்பட்ட பொழுதும் தனக்கென்று அவனை வைத்துக் கொள்ளாதபடிக்கு தன்னுடைய எஜமான இடத்துல திருப்பி அனுப்பக்கூடிய காரியத்தை இங்கே நாம் வாசிக்கிறோம். அதுக்காகத்தான் அந்த லெட்டரை அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த பிலமோனுக்கு எழுதுகிறார். இப்போ முற்றிலும் மாற்றப்பட்ட ஒரு நிலைமையில ஒநேசிமு இங்கிருந்து அங்கே என்ன செய்கிறார்? கொலோசை பட்டணத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். அது நல்ல ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புறாரு. அதான் இந்த அப்போ இந்த இந்த பிலமோன்ல அதிகாரத்தில் நம்ம வந்து வாசிக்கிறோம். இதில் மெயினாக நாம் பார்க்கின்ற பொழுது என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால் சகோதர சிநேகிதம். சகோதர சிநேகிதத்தை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இடத்துல நாம் பார்க்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு மிகப்பெரிய ஒரு தேவ மனுஷன். வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து எந்த குறையும் பரிசுத்த ஆவியானவர் அங்கே பதிவு செய்யப்படவில்லை.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு தேவ மனுஷன் தன்னை இறங்கி வந்து அவரை கட்டளையிட்டா பிலமோனால செய்ய செய்ய முடியும், செய்ய செய்யணும். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அதை என்ன செய்யலை, செய்யலை. தனக்கு எல்லா அதிகாரம் இருந்த பொழுதும் அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலமோன் இடத்துல தன்னை முற்றிலுமாக தாழ்த்துகிற காரியங்களை குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். உம்மை நான் மன்றாடுகிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தையை நம்ம வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இவனை சேர்த்து கொள்ளும்படியாகவும் நான் என்ன செய்றேன், மன்றாடுகிறேன் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதோடு கூட நில்லாதபடிக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த ஒநேசிமுக்காக என்ன செய்யறாரு, தானே தன்னுடைய அவனுடைய எஜமான இடத்துல பிலமோன் இடத்துல என்ன சொல்றாரு, இவன் உன்னிடத்துல ஏதாவது தவறு செய்திருப்பானால், எதையாவது உன்னிடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு வந்திருப்பானால் நான் என்ன செய்யறேன், அதைய என் கணக்கில் என்ன செய்யணுங்க வச்சுக்கணும். நான் அதை என்ன செய்வேன், உனக்கு திருப்பி நான் என்ன பண்ணுவேன், உனக்கு திருப்பி அதை செலுத்துவேன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் உறுதி கூறுவதை அங்கே நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நிலநாட்டமான ஒரு ஒரு நிகழ்ச்சியாக இங்கே நம்ம அதை பார்க்க முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் கல்வாரி சிலுவையில் இருக்கின்ற வேலை வேளையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார், இவர்களை மன்னியும் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்றாரு, அந்த பிலமோன் இடத்துல சொல்லுகிறார். அவனை மன்னித்து அவனை என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். முன்னே உனக்கு பிரயோஜனம் இல்லாதவன் இப்பொழுது அவன் என்ன செய்யணும், உனக்கு பிரயோஜனமானவன் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்ல சொல்றாரு. நம்முடைய வாழ்க்கையை ஒரு விஷயம் நாம் என்ன செய்வோம், சிந்தித்து பார்ப்போம். அநேக அநேக வேளைகளில் நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய பண்புகளை, இயேசு கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்களை நாம் வெளிப்படுத்துகிறோமா? இப்படி நம்ம வெளி அப்போஸ்தலனாகிய பவுலை போல நம்ம என்ன வெளிப்படுத்துகிறோமா என்பதை நாம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய முன்னான வாழ்க்கை எப்படி இருந்தது, கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, கிறிஸ்துவை சந்தித்ததுக்கு பிற்பாடு நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்பதை இந்த இரண்டு கேரக்டர்லேருந்து நம்ம என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். இங்கே மூணு கேரக்டருமே இங்கே அப்படிதான் இருந்தது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி இருந்தார் என்பதை நமக்கு நன்றாக தெரியும். அதே போல இந்த ஒநேசிமு அடிமையாக இருந்த அடிமையாக இருந்தவன். அதுக்கப்புறம் அந்த பிலமோன் அவன் ஆண்டவரை அறியாதவன். ஆண்டவரை அறிந்து கொண்டதுக்கப்புறம் பிலமோனுடைய வாழ்க்கையில் அநேக நல்ல காரியங்களை குறித்து இந்த நிருபத்தில் நாம் வாசிக்க முடியும். அதை நாம் வாசித்து பார்ப்போமானால் தெரியும். ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்கிறார், கல்வாரி சிலுவையில் நமக்காக பரிந்து பேசினார். அப்போஸ்தலனாகிய பவுலும் பிலமோன் இடத்துல ஒநேசிமுக்காக என்ன செய்கிறார், பரிந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த சிறிய சிந்தனை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவன் தந்த வாய்ப்பிற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.